தான் வேறு, தேசிய ஜனநாயக கூட்டணி வேறு இல்லை என பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மண்ணின் மைந்தர் என்பதால் தூத்துக்குடி மக்கள் தமக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் தமிழிசை கூறியுள்ளார்.
தமிழிசையான உங்களுக்கு இந்த தொகுதி மக்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும்? இரண்டு வரிகளில்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பல நல்ல திட்டங்களை கொண்டு வர முயற்சி செய்கிறேன். வளர்ச்சியான தூத்துக்குடியாக கொண்டு வர வேண்டும். தூத்துக்குடினால ஏதோ போராட்டம் என்ற நிலை மாறி தூத்துக்குடி என்றாலே வளர்ச்சி, தூத்துக்குடி என்றாலே ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும், இதெல்லாம் கொண்டு வர வேண்டும். ஆக வளர்ச்சிக்காக தமிழிசைக்கு வாக்களிக்க வேண்டும், நேர்மைக்காக தமிழிசைக்கு வாக்களிக்க வேண்டும், ஊழலற்ற தன்மைக்காக தமிழிசைக்கு வாங்க வேண்டும், இந்த மண்ணின் மகள் என்பதற்காக தமிழிசைக்கு வாக்களிக்க.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்?
தேசிய ஜனநாயக கூட்டணி நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் அல்லவா? தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் தானே நான். நான் தனியாக ஒன்றும் ஓட்டு கேட்கலையே. தேசிய ஜனநாயக கூட்டணி என்றால் மக்களுக்கு நல்லதை செய்கின்ற கூட்டணி, அதற்காக வாக்களிக்கும். இந்தியா முழுவதும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெறப் போகிறது.